அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேரு ஐராவதக் கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு

ஐராவதேற்ற வரமான கால அஸ்வாசனங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தன காலஸ்ரீ அஸ்வாசநமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்திபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ்ய வன கால அசனநாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வ மந்திர மேரு ஐராவக் கஷ்ய வன கால அசன தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திர மேரு ஐராவக் கஷ்ய வன காலீ அஸ்வசநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமஹம் ஓம் கிரீம் புஷரார்த்திபூர்வமந்திரமேரு ஐராவதேத்ய வன காலீ அஷ்வாசநாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமஹ கிரீம் புஷரார்த்தீபூர்வமந்திரமேரு